சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய நெஞ்சை பிழியும் வார்த்தைகள். ஏனென்றால் உன்னுடைய உயிரான உறவை உன்னிடத்திலிருந்து பிரிக்க செய்வினைகள் நடந்தேறி இருக்கின்றது. அதை நான் கண்டு கொண்டதும் என் குழந்தை என் குழந்தையிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இது இன்று நேற்று நடந்த விஷயம் அல்ல, சில நாட்களுக்கு முன்பு நடந்துவிட்டது. ஆனால் என் குழந்தை, சற்றென்று ஒரு விஷயம், அதுவும் உனக்கு பிடித்தமான உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்காக நடக்கின்ற விஷயம் என்று தெரியும் பொழுது நீ மனம் வேதனைப்படுவாய், அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நின்று விடுவாய் என்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னிடத்தில் அதனை உடனடியாக சொல்லிவிடவில்லை. இதுவரையில் இது செல்கின்றது, பாதி வழியில் நாம் இதனை நிறுத்தி இவர்களை திருத்தி விடலாம் என்கின்ற நம்பிக்கையில்தான் அப்பா உன்னிடத்தில் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது கைமீறி சென்று கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னால் மட்டும்தான் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பதனால்தான் உன் அப்பா நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் யார் மீதும் அதிகப்படியான அன்பு வைப்பது கிடையாது. ஆனால் ஒருவரின் மீது அப்படி ஒரு அன்பை நாம் வைத்து விட்டோம் ஆனால் மீண்டும் அதிலிருந்து ஒரு பொழுதும் நம்மால் மீண்டு வர முடியாது. எப்படி இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதோ, எப்படியெல்லாம் இது நம்மை மேன்மைப்படுத்துகிறது என்பதனை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்க வரும்பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற புரிதல் இல்லாமல் நீ சிக்கி தவிக்கிறாய். நாம் எல்லோரிடத்திலும் இந்த அன்பை வெளிப்படுத்தவில்லையே. நாம் விரும்புகின்ற இவர் மட்டும்தான் நமக்கு உயிராக இருக்கின்றார். இப்பொழுது சில காலமாகவே பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. நம்மை என்னவாக அவர்கள் நினைப்பதாக சொன்னார்களோ இப்பொழுது அதற்கு எதிராக நம்மை நினைக்கின்றார்கள். தவறு ஏதும் செய்யாத பொழுது நமக்கு இது போன்ற ஒரு காரியம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உனக்கான இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் உன்னை வந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்னவென்றால் நிம்மதி. நமக்கு வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ இல்லையோ நிம்மதி வேண்டும். பணம் எல்லாம் எனக்கு தேவைக்கு போதும். ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் ஒருபோதும் ஆசைப்படவில்லை. நான் உழைத்த அந்த பணத்தை நான் எனக்காக செலவிடுகின்றேன். அதில் எனக்கு மிகுந்த நிம்மதியும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது என்னை சுற்றி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை பற்றி எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உன்னுடைய உயிரான உறவு மட்டும் என்னை விட்டு பிரிந்து செல்வதை ஒருபொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அத்தோடு என் வாழ்க்கை முடிந்தது, என்னுடைய காலமும் முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்கின்ற நிலைக்கு நான் என்றோ வந்துவிட்டேன். அப்படி இருக்கும்போது இவர்களால் ஒரு பிரச்சனை என்றவுடன் நான் எப்படி சற்றென்று உன்னிடத்தில் ஓடி வந்து சொல்ல முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் இத்தனை தெளிவாக இருக்கும்பொழுது நிச்சயமாக உன் அப்பா நான் சற்று சிந்தித்துத்தானே எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியும். நான் எதையாவது சொல்லி நீ மனது வருத்தப்பட்டு தேவையில்லாத என் குழந்தை உன் கவலைகளை தீர்த்து சுமந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை காலம் காத்திருந்தேன். ஏனென்றால் நீ உயிராக நினைக்கின்ற உன்னுடைய உறவு, உன்னுடைய வாழ்க்கை துணை எப்படி நீ அன்பு வைத்திருக்கின்றாயோ இதைவிட அதிகமான அன்பை உன் மீது கொட்டி தீர்த்த உறவு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நல்லது நடக்க வேண்டி உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள நினைத்த உறவு. நீ கண்ணீர் சிந்தினால் உனக்கு முன்பாக அந்த உறவு கண்ணீர் வடிக்கும். நீ வருத்தப்பட்டால் உனக்கு முன்பாக அது வருத்தப்படும். என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க இருவரும் சேர்ந்து போராடிய போராட்டங்கள் எல்லாம் ஏராளம். ஒவ்வொருவரும் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சிந்திக்கும் பொழுது என் குழந்தை மட்டும் உன் வாழ்க்கை துணையை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாய். அவர்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துவிடக்கூடாது, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க ஒருபோதும் அழியாத நேரத்தில் இவர்களின் அன்பு உன்னை தூக்கி நிறுத்தியது. உன் வாழ்க்கை துணையின் அன்பு மட்டும்தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையை பயணிக்க வைத்தது. இப்பேற்பட்ட ஒரு உறவுக்கு திடீரென்று என்ன ஆனது? எதனால் உன் மீது வெறுப்பை கொட்டுகிறார்கள்? எதனால் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்கள்? தொடர்ச்சியாக இவர்கள் இதை செய்யும் பொழுது செய்வினை என்ற வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லாத என் குழந்தைக்கு செய்வினைகள் இருக்குமோ என்கின்ற ஒரு எண்ணம் உருவாகி விட்டதல்லவா? இது போன்று உண்மையில் இருக்கிறது என்றால் நாம் உடனடியாக அதனை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில விஷயங்களுக்கு நீ எப்பொழுதுமே உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன், எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை கொடுக்க உன்னோடு நான் இருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்க தயாராக இருக்கின்றேன் எனும் பொழுது எந்த சூழ்நிலையை கண்டும் என் குழந்தை சற்றென்று பதற்றம் அடைந்து விடாதே. உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிகிறது என்றால் சற்று பொறுமையாக அதை கையாள முயற்சி செய். அவர்கள் கத்தும் பொழுது சேர்ந்து நீயும் கத்தி கொண்டிருக்காதே. அவர்கள் உன்னை வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்று தெரியும் போது நீயும் வேண்டுமென்று அவர்களிடத்தில் எதிர்மறையாக பேசி கொண்டிருக்காதே. நேர்மறையான விஷயங்கள் நல்ல காரியங்களை உருவாக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது, என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ என்ன நினைத்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நான் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடுவேனா? இந்த வாழ்க்கை என்ன உனக்கு அவ்வளவு சாதாரணமாக கிடைத்த வாழ்க்கையா? எத்தனை போராட்டங்களை நீ போராடினாய் என்பது இருவருக்குமே மறந்துவிட்டது. உண்மையில் எல்லோருக்கும் இப்பொழுது அப்படித்தான். வாழ்க்கையில் போராடும் பொழுது இது இல்லை என்றால் நான் இல்லை, இது இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்று சொல்லி அழுது புலம்ப வேண்டியது. அதன் பிறகு எல்லாமும் நடக்கிறது என்றவுடன், எல்லாமும் நம் கைகளில் கிடைத்து விட்டது என்றவுடன் நாம் என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தோம் என்பதையெல்லாம் மறந்து விட வேண்டியது. சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக கண்டு கொள்வதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ எப்பொழுதுமே பெரிதாக யோசிப்பதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதை சரியாக ஏற்றுக்கொள்ள உன் மனது பக்குவம் அடையவில்லை. ஆனாலும் இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உன் மீதும் உன் துணையின் மீதும் கக்குகின்ற வண்ணம் இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. சந்தோஷமாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த சந்தோஷத்தை காண முடியாதவர்கள், சந்தோஷமாக ஒருவருக்கு இந்த வாழ்க்கை பயணிக்கிறது என்றால் அதை நினைத்து ஒருபோதும் மனமகிழ்ச்சி அடையாதவர்கள் இப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர முடியாமல் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் இழந்துவிட்டு தவித்து நிற்கின்றார்கள் தான். இப்பொழுது உன் வாழ்க்கையின் மீது குறிவைத்து நிற்கிறார்கள். எப்படியாவது இந்த உறவை பிரித்து விட்டோமானால் இவர்கள் நமக்கு எதுவாக எல்லா காரியங்களையும் செய்வார்கள், இவர்களிடத்திலிருந்து நாம் எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது இந்த வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் ஒருவருக்கொருவர் நிம்மதியாக பகிர்ந்து கொள்வது. இங்கு நிம்மதி என்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லை. நிம்மதி என்ற வார்த்தைக்கு இங்கு எந்த ஒரு விஷயமும் தோதாக இல்லை. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கிறது என்பதனை நினைத்து நீ வருத்தப்படாதே. இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னையும் உன் துணையையும் பிரிக்க செய்வினைகளை செய்து கொண்டிருப்பது வேறு யாரும் இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு வயதான பெண். இந்த பெண்ணிற்கு ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருப்பதை கண்டால் பொறுக்கவில்லை. ஆனால் சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்தால் எப்பொழுதும் என்னவென்று எட்டி பார்த்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைகின்றார்.
சந்தோஷமாக இருக்கும்போது இவர்களின் வயிற்றெரிச்சல் சண்டையிடும் பொழுது எங்கிருந்தா எங்கிருந்து தான் வருகிறது அந்த சந்தோஷம் தெரியவில்லை. நிச்சயமாக என் குழந்தை, இதுவெல்லாம் நீ கவனிக்க வேண்டிய விஷயம். செய்வினைகளை இவர்கள் எங்கு வைத்திருக்கிறார்கள் என்று தேடுவதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் இது போன்றவர்களின் எண்ணங்களை நாம் எப்படி பொய்யாக்கி விட வேண்டும் என்பதனை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். நீயும் உன்னுடைய துணையும் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் சில நேரங்களில் தெய்வத்தையே முகம் சுளிக்க வைத்து விடுகின்றது. தெய்வத்தின் முன்னாலேயே இவர்கள் இது போன்று செய்கிறார்கள் எனும்பொழுது சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், எப்பொழுதுமே நம்மை நம்பி வந்தவர்களை நாம் யாருக்காகவும் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை நம்பி வந்தவர்கள் எப்பொழுதுமே நமக்காக உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். எந்த விஷயங்கள் ஆனாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் ஆனாலும், இதிலிருந்து நீ எதையுமே பெற முடியாவிட்டாலும் உனக்கான மன மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் குடும்பத்தை அழிக்க நினைப்பவர்களும் அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை கெடுக்க நினைப்பவர்களும் நிச்சயமாக அவர்கள் மூக்கின் மீது விரலை வைத்து பார்க்கின்ற அளவிற்கு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும். சாதாரணமாகவே இப்பொழுதெல்லாம் வாழ்க்கை துணைகளுக்குள் ஒற்றுமைகள் பெரிதாக இருப்பதில்லை. சண்டைகளும் சச்சரவுகளும் தான் அதிகமாக இருக்கின்றதே தவிர அதற்கிடையில் இவர்களுக்குள்ளே வேறு உள்ளே நுழைந்து தேவையில்லாத கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற மனக்கசப்புத்தான் இருக்கின்றது. ஆகையால் உன்னுடைய வாழ்க்கையில் மூன்றாவது நபரை நுழைத்து விடாதே. அது உன் வாழ்க்கையே கெட்டுப் போவதற்கான அறிகுறியாக கருதப்படும். ஆகையால் யாரையும் நம்பாதே. உனக்கானது நிச்சயமாக நான் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.